வாளால் அறுத்து சூடினும் மருத்துவன் பால், மருத்துவன் பால். மாளாத காதல் நோயாளர் போல் மாயத்தால், மாயத்தால். மீளா துயர்தரினோ வித்துவ கோட்டமானி ஆளாவுனதருளே பார்ப்பன் அடியேனே. நாலாயிர திவ்ய பிரபந்தோ இந்த பாட்டு. வாளால் அறுத்து சூடினும் மருத்துவன் பால், மருத்துவன் பால். மாளாத காதல் நோயாளர் போல் மாயத்தால், மாயத்தால். மீளா துயர்தரினோ வித்துவ கோட்டமானி ஆளாவுனதருளே பார்ப்பன் அடியேனே. நாலாயிர திவ்ய பிரபந்தோ இந்த பாட்டு. வாளால் அறுத்து சூடினும் மருத்துவன் பால், மருத்துவன் பால். மாளாத காதல் நோயாளர் போல் மாயத்தால், மாயத்தால். மீளா துயர்தரினோ வித்துவ கோட்டமானி ஆளாவுனதருளே பார்ப்பன் அடியேனே. நாலாயிர திவ்ய பிரபந்தோ இந்த பாட்டு.